ஹலோ ஃபர்ஸ்ட், நேற்று வந்து நான் bazaar போயிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு நூறுரூவாய்க்கு வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் ரெண்டு குர்த்தி நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தேன். பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த குர்த்தி தான் அது நூறுரூவாய்க்கு. வீட்டுக்குள்ளே நீங்கள் போட்டுக்கலாம். ஷார்ட் குர்த்தி. இது வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, டபுள் எக்ஸ்எல்ல கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள், இது ஒன்று வாங்கினேன் நூறுரூவாய்க்கு, நல்லா இருந்தது. என்கிட்ட வந்து டிஷர்ட் இல்லை, அதனால சரி இந்த குர்த்தி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குர்த்தி வந்து வாங்கினேன். நூறுரூவாய்க்கு நல்லாயிருக்கு, வீட்டுக்குள்ளே தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போகிறதுக்கு, வீட்டுக்கு ஊருக்குள்ளே இந்த கோயிலுக்கு அங்கே போகிறதுக்கு இந்த கட்டையாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள். இந்த செருப்பை பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நூறுரூவாய்க்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து போட்டு போகிறதுக்கு சின்னதாக இருக்குது சொல்லிட்டு தான் வாங்கினேன். அழகாக வந்து போட்டு போகலாம், வெளியில் கூட போட்டு போகலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து வாங்கினேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.